Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரே ஒரு பாத்திரத்தில் தான் இந்த ரெசிபி செய்ய போகிறோம். பாத்திரம் நிறைய என்னால் கழுவ முடியாது, இன்றைக்கி டயர்டாக இருக்குது. ஆனால் கமகமான வாசனை இல்லை, ஹெல்த்தியாக ஒரு சாப்பாடு நான் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது காலையில், மத்தியானம், ஈவினிங், நைட்டுன்னு எப்போ வேணாலுமே சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான். இதை நம்ம சம்பா கோதுமையை வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப சுவையாக நல்ல கமகமான வாசனையோடு இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அடி கனமான ஒரு பேன் வச்சுட்டு அதில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்க்கிறேன். கடலெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் எந்த எண்ணெய் விருப்பப்படுறீங்களோ சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணெயோட அளவு பார்த்து நீங்கள் குறைச்சி கூட சேர்த்துக்கோங்க. இதில் முழு கரம் மசாலா பொருட்கள் தாளிச்சிக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு, 3 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, சின்ன துண்டு கல்பாசி, ஸ்டார் ஆனிஸ், மராட்டி மொக்கு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். 5 பச்சை மிளகாய் லைட்டாக கீரி எடுத்து சேர்த்தாச்சு. பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் 2 கைப்பிடி அளவுள்ள பூண்டு பற்கள் சேர்த்தேன். ஒரு கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகள் சேர்த்தாச்சு. நல்லா பெரிய சைஸில் இருக்க வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இதில் எடுத்து சேர்த்துடலாம். நம்ம தாளிச்சிட்டு அடுத்தடுத்த பொருளை உடனே உடனே சேர்த்துருங்க. இது எல்லாம் கலர் மாறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, லைட்டாக வதங்குச்சுனாலே போதும். நம்ம இப்போ செய்ய போகிறது kichadi தான். இப்போ தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். பிறகு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க. அதே போல் தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அளவு குறைச்சி சேர்த்துக்கோங்க. கல்லுப்புங்கிறதுனால நான் 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தேன். இந்த அளவு வதங்கின பிறகு ஒரு சின்ன சைஸில் இருக்க தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துடலாம். தக்காளி ரொம்ப குழையக்கூடாது, ஆனால் வதங்கணும். லைட்டாக நம்ம கலந்து விட்டு தக்காளியை வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் தீயை குறைச்சிட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே இதை நம்ம கொஞ்சம் வேக விடலாம். அந்த ஆவியில் தக்காளி சீக்கிரமாக சாஃப்டாக வெந்துடும். கலர் மாறக்கூடாது, பார்த்துக்கோங்க. கலர் மாறிடுச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய ரெசிபி நல்ல ஒரு பிரைட்டான கலரில் நமக்கு கிடைக்காது. ப்ரௌன் கலரில் மாறாமல் பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப் அளவு கோதுமை ரவை, சம்பா கோதுமை ரவை எடுக்கிறீங்கன்னா அதுக்கு கிட்டத்தட்ட 3.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் இருக்கும். அது நான் வச்சுருக்க ஒரு கப்பில் 2 கப்பு அளவு வந்தது. அப்போ ஒரு கப்புக்கு 3.5 தண்ணினா 2 கப்புக்கு 7 கப் அளவு தண்ணியை சேர்த்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருந்தேன் இன்னொரு ஸ்டவ்வில். அந்த தண்ணியை எடுத்து இதில் நான் சேர்த்துட்டேன். தண்ணி கூட ஒரு அரை கிளாஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணியை குறைச்சி சேர்த்துட்டிங்கன்னா கோதுமை ரவை வேகாது. அதனால் ரெசிபி நம்ம சாப்பிடும்பொழுது சுவையாகவும் இருக்காது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கும்.
தண்ணி சேர்த்த உடனே தீயை அதிகப்படுத்தி வச்சு கொதிக்க விடுங்க. கலருக்காக மஞ்சள் தூள் சேர்க்கணும். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள், அதனால் இந்த அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற மஞ்சள் தூளாக இருந்தால் கலர் ரொம்ப நல்லா எடுத்து கொடுக்கும். நீங்கள் இந்த அளவுலேருந்து பாதி அளவாக குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து கலந்து விடும் பொழுது இந்த சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கும். அதனால ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. நான் இன்றைக்கி ரவையை இதில் சேர்க்கறது பார்த்தீங்கன்னா வறுத்த ரவை. ஏற்கனவே ரவையை பூச்சி வண்டுலாம் வராமல் நீண்ட நாட்களுக்கு நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்போ நான் ரவையை வறுத்து எடுத்து வச்சேன். வறுத்த ரவை அப்படிங்கிறதுனால நான் அப்படியே இதில் சேர்க்க போகிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் வாங்கியிருந்தீங்கன்னா தனியாக ஒரு கடாயில் ரவையை வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. எசன்ஸ் எல்லாமே தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிட்ருக்கோம். இப்போ ரவையை இதில் எடுத்து நம்ம சேர்த்துடலாம். ரவையை சேர்க்கும்போது மெதுவாக சேருங்க, அப்போ தான் கட்டிகள்லாம் படாமல் வரும். நீங்கள் ரவையை இதோடு சேர்த்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் கூட தண்ணி சேர்க்கலாம். அப்படி சேர்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா இது அப்படியே சட சடன்னு வெளியெல்லாம் தெறிக்கும். அதனால் இந்த வதக்கின பொருளோட தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டால் அதனோட சாறு எல்லாமும் நல்லா இறங்கியிருக்கும். ரவை சேர்க்கும்பொழுது சீக்கிரமாகவே ரவையில் அது பிடிச்சிக்க ஆரம்பிக்கும். ரவையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா 2 கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி அதை எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் புதினா இலைகள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அந்த சமயத்தில் ஒரு அரை கைப்பிடி அளவுள்ள புதினா இலைகளை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த டைமில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக தீயை கொஞ்சம் குறைச்சிடணும். அதுக்கு முன்னாடி தட்டு போட்டு மூடிட்டு நான் இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு வருது. ஃபுல்லாக தீயை குறைச்சி வச்சுட்டு அப்படியே நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு தம் போட்டு 5 நிமிஷம் ரெஸ்ட் டைம் விட்டுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ரொம்ப சுவையான ஒரு கோதுமை ரவை கிச்சடி ரெடி ஆகிடுங்க. பாருங்கள் ரவையெல்லாம் எந்தளவு சாஃப்டாக வெந்திருக்கு. கிச்சடி அப்படின்னும் போது இது போல் சாஃப்டாக கொஞ்சம் இலகலாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை நீங்கள் அப்படியே சைட் டிஷ் இல்லாமையே சாப்பிட்லாம். சைட் டிஷ் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் சட்னி, உடச்சக்கடலை சட்னி இது எல்லாமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நம்ம சேனலில் தேங்காய் சட்னி எல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நல்லா காரசாரமான ஒரு சட்னியோட இந்த கிச்சடியை சுட சுட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளவு சுவையாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் இதில் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம் தாளிக்கும் பொழுது. அப்படி இல்லைன்னா நம்ம ரவை சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பை அப்படியே கூட சேர்க்கலாம். நம்ம சாதாரணமாக உப்புமாக்கு பயன்படுத்துகிற சின்ன ரவையை பயன்படுத்தி கிச்சடி ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சம்பா ரவையில் இதே அளவுகளில் நீங்களும் ஒரு முறை நிச்சயம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.